Welcome, well done. Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நான் பேச இருப்பது வாழ்வில் முன்னேற ராசிக்கல் அணிவதின் அற்புத ரகசியங்கள் என்ன. ராசிக்கல் வரிசை இரண்டாவதிலே சந்திரன் மூன் முத்தை பத்தி இப்ப நம்ம பேச இருக்கிறோம். இந்த சந்திரனை பத்தி பேசுறோம்னு சொல்லும் பொழுது இந்த முத்தினுடைய சந்திரனுடைய அதிதேவதை வந்து பார்வதி, பார்வதி தேவி, அதுதான் அது. வெங்கடேச பெருமாளும் அதுக்கு பேசும். முத்துக்கல் அணிவர்கள் ஹைதராபாத் முத்து இப்ப நிறைய வந்துருச்சு, முதல்லாம் கிடையாது. முதல்ல எல்லாம் முத்து நல்ல தூத்துக்குடியிலே சிப்பியில் இருந்து முத்தை எடுத்து நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்ப அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாம ஹைதராபாத்ல மாலையாக கோர்த்து வருகிறது. பரவாயில்லை, இருந்தாலும் பலன் உண்டு, அதுல ஒன்றும் பயம் இல்லை. கம்மலா அணியலாம், பிரேஸ்லைட்டா அணியலாம், மாலை அணியலாம். இதுக்கு யாரும் வந்து இதெல்லாம் பார்க்க வேண்டாம், யாரும் வேணாலும் அணியலாம். பெண்கள் கண்டிப்பாக இதை தோஷம் பார்க்க வேண்டிய அவசியங்கள் இல்லை, அணியலாம். ஆனால் கடகராசி உள்ளவர்கள் பயங்கர வெற்றி பெறுவார்கள். கடகராசிக்கு முத்து நல்லது. புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்லம் நட்சத்திரம் உள்ளவர்கள் இந்த முத்தை தைரியமாக அணியலாம். ரோகிணி அஸ்தம் திருவோணம் உள்ளவர்கள் இந்த கல்லை அணியலாம். கடக லக்கணம் உள்ளவர்கள் இதை அணியலாம். சந்திரத்தை சில பேருக்கு சில தொல்லையெல்லாம் கொடுக்கும், நல்லதும் செய்யும் கெடுதலும் செய்யும். அப்போ கூட இந்த கல்லை நம்ம மோதிரமாகவே அணிந்து கொள்ளலாம். ஜூன் மாதம் பிறந்தவர்கள் முத்து அணியலாம். இங்க பாருங்க, இங்க பார்க்கணும். ஆடி மாதம் பிறந்தவர்கள் முத்து அணியலாம். ரெண்டாம் தேதி, பதினொன்னாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த தேதியில பிறந்தவர்கள் இந்த முத்தை அணியலாம். பி பி கே ஆர் என்ற எழுத்து ஆரம்பிப்பவர்களும் இந்த முத்தை அணியலாம். நல்ல முத்துகளா பார்த்து நீங்க அணியணும். இதெல்லாம் ஹைதராபாத்ல கிடைக்குது, ஹைதராபாத் முத்து. இது அணிந்தால் குடும்பத்திலே நல்ல செல்வங்கள் உண்டாகும். மனதிலே கோபம், வெறுப்பு, படபடப்பு போன்றவை எப்போதும் ஏற்படாது, அமைதிதான் நிலவும். இதை அணிவதனால் கால்நடை பாக்கியம், பால் பாக்கியம் கிடைக்கும்.
இந்த முத்தை இப்ப நம்ம பொண்ணுன்னு வச்சுங்க, மருமகன்னு வச்சுங்க, பேர பிள்ளைங்க அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்க. நான் என் பேர பிள்ளைக்கு ப்ரெசென்ட் பண்றேன், பலன்கள் நாலு மடங்கு அதிகமா இருக்கும். நம்மளே வாங்கலாம். அன்பளிப்பு கொடுத்தால் மருமகளோ மருமகனோ மகளுக்கோ மகனுக்கோ நம்ம கொடுத்தோமானால் நாலு மடங்கு அதுல பலன் கிடைக்கும் என்று ஜோதிட நூல்கள் நூல்கள் சொல்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். இதுல வந்து எந்த கண்டமும் ஏற்படாது. நீர்வழி பயணம் லாபம் நன்மையை கொடுக்கும். கரடு முரடான முத்துக்களை அணிய அணிவதை தவிர்க்க வேண்டும். கோடு இருக்கும், உடஞ்சிருக்கும், அதெல்லாம் நல்ல அழகான முத்து. அது அது வந்து தேயக்கூடிய தன்மை உள்ளது. முத்து கரையும், அதனால ஒன்றும் கெடுதல் இல்லை. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் மாத்திக்கலாம், வெள்ளியிலையும் கட்டிக்கலாம். கட்டிடி போட்டால் முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.